ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? The laws of the spiritworld புக்லேருந்து part one வந்து முடிய போகுது. அடுத்து பார்ட் டூ, அதில் வந்து ஆட்டோ ரைட்டிங்னா என்ன அப்படின்னு கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எல்லாமே வரப்போகுது. போன பகுதியில் நம்ம பார்த்தது பழிவாங்குதல்னா என்ன, அதுக்காக ஒரு ரெண்டு குட்டி உண்மையான நடந்த ஸ்டோரியும் சொல்லியிருந்தாங்க. சுரேஷ் ஸ்டோரியும் இன்னொரு ஒரு பொண்ணோட ஸ்டோரியும். எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் நம்மளை சுற்றி வந்து தொண்ணூத்தொம்பது சதவீதம் நமக்கு இரு எதிரான மனுஷங்களை தான் நம்ம பார்த்துட்ருப்போம். தொண்ணூத்தொம்பது சதவீதம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம அப்படி இருக்கும்போது தான் நம்மளால் பாடம் படித்து அடுத்தடுத்த விஷயத்துக்கு போக முடியும் அப்படின்னு அவங்க தெளிவாக இந்த ஃபஸ்ட் பார்ட்டில் எனக்கு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதே போல் நமக்கு நடக்கக்கூடிய விஷயத்த நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், என்ன மோட்டிவ்க்காக அந்த விஷயங்களை நம்ம செய்ய போகிறோம், அந்த பழிவாங்குதல் அப்படிங்கிறதுக்கு கூட ஒரு நல்ல விதமாக தான் செய்யணும் அப்படின்னு நமக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்தாங்க. அதே போல் நம்ம யாரையும் ரொம்ப சுலபமாக நம்பிடுவோம். ச்சே எவ்வளோ அக்கறையாக கேட்குறாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அது மாதிரி நம்பக்கூடாது. எல்லாரையும் நம்ம திருத்தணும், எல்லாரையும் நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சும் நம்ம போகக்கூடாது. எங்கே நம்மளால் என்ன வேலை முடியுமோ அதை மட்டும் பொறுமையாக நிதானமாக யோசிச்சு முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டு அமைதியாக போயிடணும். மூணாவது, ஹாரோஸ்கோப் அப்படின்றதையும் நம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் பட்சத்தில் ஒரு நல்ல குருஜி கிட்ட வேணால் போங்க. ஆனால் இதை இது இப்படி போகலாம் அப்படின்னு இந்த புக்கில் கொடுக்கவே இல்லை. இது நான் சொல்கிறது தான். நீங்கள் எல்லாரையும் நம்பி உங்கள் ஜாதகத்தை நீங்கள் தூக்கிட்டு அலையும் போது உங்களுக்கான சரியான வழிகாட்டுதல் அப்படின்றது இருக்கவே இருக்காது அதன் மூலம். நாலாவது, எப்போவுமே தவறு செய்கிறவங்களுக்கு நம்ம துணை போகிறதும் தப்பு தான். அதுவே நமக்கு நிறையா கர்மாவை உருவாக்கிடும். ஏன்னா நம்ம அந்த பூமிக்கு வந்ததுக்கு காரணமே என்ன, நம்மளோட பழைய கர்மா எல்லாத்தையும் கழிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம் நம்ம. அதனால தான் நம்ம ஒவ்வொரு நாளுமே ஏதோ ஒரு விஷயத்தில் சிக்கி சிக்கி ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியாமல் தான் நின்றுட்டுருப்போம். ஆனால் அமைதியாக ஏற்று நம்ம அதை போயிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை காத்திருக்கு. இதுக்கப்புறமாட்டியும் சரி, மேல் உலகத்துலேயும் சரி. நம்மளுக்கு கஷ்ட காலத்தில் நமக்கு உதவி செய்கிறதுக்காகவே தான் நம்மளோட முன்னோர்களும் சரி, ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய குட் சோல்ஸும் இருக்காங்க. ஆனால் நம்ம செய்யக்கூடிய ஒரே விஷயம் அமைதியாக பொறுமையாக இருக்கணும். அப்போ அவங்க சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் நம்மளுக்கு ஒரு இன்ட்யூஷன் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் ரொம்ப பாவம் செஞ்சு செஞ்சுட்டு நம்ம வந்து எவனாவது கேட்டுகிட்டே இருப்பான், எனக்கு கஷ்டமாக இருக்குது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னா உடனே அவங்க வந்து கீழே வந்து காப்பாற்றிடலாம் மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், அவன் ஜென்யூனாக இன்டென்ஷனலாக வந்து காப்பாற்றுன்னு சொல்கிறானா, இல்லை அவனை காப்பாற்றி விட்டதுக்கப்புறம் திரும்ப அவன் பாவம் பண்ணுவானா மாட்டானா அப்படின்றதும் அவங்களுக்கு நல்லா தெரியும். இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்க எல்லாரையும் காப்பாற்ற மாட்டாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய கர்மா, அனுபவிக்க வேண்டிய கர்மா அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை நீங்கள் அனுபவிச்சா தான் நீங்கள் பூமிக்கு வந்ததுக்கான அந்த முழு சைக்கிள் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகும். ஸோ அந்த நேரத்துல உங்களுக்கு அது பாடமாக தான் அமையணுமே தவிர, அவங்க உதவி செஞ்சுட்டா அது உங்களுக்கான அனுபவமாகவோ ஒரு நல்ல பாடமாகவோ உங்களை உங்களோட கர்மா கழிக்கிறதுக்காகவோ அது நடக்காது. ஸோ அந்த கர்மாவை எப்படி தாண்டி போகணும் அப்படின்னு உங்களுக்கு வழி நடத்துவாங்களே தவிர, உங்கள் கர்மாவை அவங்க டோட்டலாக மைனஸ் பண்ணுவாங்க, இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி கஷ்டமே வராது, அவங்கள மொத்தமாக காப்பாற்றி அப்படியே அழகாக தூக்கிட்டு போவாங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. அடுத்து மேரேஜ், கல்யாணம் அப்படிங்கிறத பற்றி ஏன் இந்த விஷயம் இந்த இந்த பூலோகத்தில் பூமியில் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. மேரேஜ் அப்படின்றத நம்ம ஒவ்வொருத்தரும் எல்லாரும் யோசிப்போம், எவன்டா இதை கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு பின்னாடி அழகான ரெண்டு காரணங்கள் நம்மளோட ஆதிகாலத்து முன்னோர்கள் உருவாக்குனது. இது ஆன்ம உலகத்துலேருந்து உருவாக்கிய விஷயம் கிடையாது இந்த கல்யாணம் அப்படிங்கிற இந்த கான்செப்ட். இந்த பூமியில் ஏன் இதை உருவாக்குனாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து யார் யார் கூட வேணாலும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு அந்த கற்காலத்தில் இருந்துச்சு. எஸ்பெஷலி பாய்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு மல்டிபிள் சாய்ஸ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, யார் யார் கூட வேணாலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் அதே நேரத்தில் அவங்க அவங்க மூலம் உருவாகக்கூடிய அந்த குழந்தைங்க இருக்காங்க தெரியுமா, அப்போ அவங்களோட நிலைமை என்ன அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் ஆயிடுச்சு. அவங்கள கவனிக்கவோ அவங்கள நல்ல வழியில் கொண்டு செலுத்தவோ அங்கே ஒரு ரெஸ்பான்சிபிளான ஆளும் ஒரு ப்ராப்பரான ஒரு சட்டத்திட்டமும் வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கல்யாணம் அப்படின்றத இந்த பூமியில் உருவாக்குனாங்க நம்மளோட ஆதி காலத்து முன்னோர்கள். ஏன்னா இப்போ சின்ன குழந்தையெல்லாம் அந்த குழந்தைங்கள எடுத்து அம்மா அப்பா அப்படிங்கிற வளர்க்கும் போது இவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஒரு காரணம், அவங்களுக்கு அம்மா அப்பாவுக்கு வயசாகும்போது இவங்க குழந்தைங்க வந்து அவங்கள பார்த்துக்குவாங்க. இது ஒன் ஆஃப் the reason. இன்னொன்று, இந்த வயசானதுக்கு அப்புறமாட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு துணை வேணும் இந்த உலகத்தில். ஏன்னா தனியாக வாழ்கிறது அப்படின்றது இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். அந்த துணை வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஒரு விஷயம் உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த குழந்தைங்க அப்படிங்கிறது அடுத்தடுத்த சமுதாயம் உருவாகணும் நல்லபடியாக அப்படிங்கிறதும் இந்த விஷயத்தில் அடங்கியிருக்கு. ஏன்னா இப்போ ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு குழந்தை இந்த வளரும்போது நல்ல விதமாக வளர்ந்துச்சு அப்படின்னா அது அது உருவாக்கக்கூடிய சமுதாயம் அப்படிங்கிறதும் நல்ல விதமாக தான் இருக்கும். ஒரு குழந்தை தானாக வளர்றதோ இல்லை யாரோ ஒரு ஆள் மட்டும் பார்த்துக்கிறத விட ஒரு ரெண்டு பேர் ஆண் பெண் அப்படிங்கிறவங்க சேர்ந்து ஒரு குழந்தைய வளர்க்கும் போது அது ஒரு முழுமையானதாகவும், ரெண்டாவது ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு கமிட்டடான ஒரு ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு பாண்டிங் அங்கே கிடைக்கும். ஸோ இந்த சொசைட்டியில் ஒரு மனுஷன் நல்ல விதமாக வாழணும் அப்படின்னா அவனுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கணும், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தால் தான் அவன் நல்ல வழியில் நிற்க முடியும். ஏன்னா நம்ம செய்கிற செயல் நம்ம ஃபேமிலியும் பாதிக்கும் அப்படின்னு அவனுக்கு ஒரு பயம் வரும். ஒரு மேரேஜ் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமாகவும் இணையாகவும் அதே நேரத்தில் கமிட் ஆகி அந்த இடத்துல நிற்கும் போது அவங்களுக்கு ஒரு நல்ல மனோநிலையும் ஒரு நல்ல மனுஷனாகவும் நிற்க முடியும். இந்த பர்பஸ்க்காகத்தான் இந்த மேரேஜ் அப்படிங்கிறத அவங்க உருவாக்குனது. சில மேரேஜஸில் வந்து கஷ்டப்படுவாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து உண்மையான அன்பு இருந்தாலும் அவங்களால சேர முடியாமல் அவங்களுக்கும் நாங்கள் வந்து சில நேரத்தில் ஆன்ம உலகிலேருந்து வந்து உதவிகள் எல்லாமே செய்வோம். இன்னும் சில குடும்பத்தில் யாரோ ஒரு ஆள்னால அந்த மொத்த குடும்பம் அஃபெக்டாக இருக்கும். ஒன்று அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கணவனாலேயோ, அந்த அப்பாவாலேயோ, இல்லை அந்த குழந்தையாலேயோ, இல்லை அம்மாவாலேயோ யாரோ ஒரு ஆள் வந்து கண்டிப்பாக மோசமாக இருப்பாங்க. ஆனால் அந்த மொத்த குடும்பமும் அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கும். இப்போ குழந்தைன்னு வச்சுக்கோமே, இப்போ குழந்தை எப்போவுமே வந்து சொன்ன பேச்சே கேட்கல, அவனை திருத்துறதுக்கு வழியே இல்லை அப்படிங்கும்போது ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவன் மூலம் அந்த கர்மாவை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லாருக்கும் ஒரு விதின்னு வச்சுக்குவோம். அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணும்? அப்போது அவங்கள வந்து நாங்கள் திருத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது அவன் மாறவே இல்லை, எதுவுமே வந்து எங்களால் அவனை வந்து திருத்த முடியலை, நல்ல வழிக்கு கொண்டு வர முடியலன்னா கடவுள்கிட்ட தான் நாங்கள் விட முடியும். மற்ற இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவங்களுக்காக நாங்கள் வந்து கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்குவோம், சரி இவங்களையாவது கொஞ்சம் நல்ல வழிப்படுத்துங்க, இவனை எங்களால் திருத்தவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பிற்காலத்தில் அவன் செய்யக்கூடிய அந்த கெட்ட காரியங்களுக்கும் அவனுக்கும் அந்த ஒரு நல்ல வழிக்காக சில அனுபவங்கள் கழித்து தான் அவனும் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மேரேஜ் அப்படிங்கிறது மீன்ட் பை இந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டுக்கும் ஒரு நல்ல வழியில் ஒரு பாண்டிங்கில் நிற்கிறதுக்கும் மனுஷன் இந்த பூமியில் சந்தோஷமாக வாழ்கிறதுக்காகவும் ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து பாதுகாப்பாக அந்த குழந்தைங்களும் நிற்கும். அதுக்காக தான் இந்த மேரேஜ் அப்படின்றத வந்து அவங்க உருவாக்குனாங்க. இந்த பூமியில் நம்ம நிம்மதியாகவும் இன்னும் சந்தோஷமாகவும் வாழ்கிறதுக்காகத்தான் நம்ம பிறக்கும் போதே சில எக்ஸ்ட்ரா பவர்ஸ் அப்படிங்கிறதும் அந்த கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு. அந்த பவர் மூலமாக நம்ம என்ன பண்ணலான்னா அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியும், இந்த வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் பெட்டராகவும் நல்லபடியாகவும் வாழ முடியும். அந்த எக்ஸ்ட்ரா பவர் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு நல்ல ட்ராயிங் இதாக இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல கவிதை எழுதுகிறதா இருக்கலாம், இல்லை நல்ல டான்ஸராக இருக்கலாம். இங்கே அவங்க வந்து ஒரு ரிசீவிங் பவர் அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லைனா ப்ரொஜெக்டிங் பவர் மட்டும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா இருக்கலாம். அதாவது நமக்கு இன்ட்யூஷன் மாதிரியான விஷயம், இல்லை குறி சொல்கிறது மாதிரி விஷயம், நடக்க போகிறத முன்னாடியே சில பேருக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. நான் இது மாதிரி பார்த்தேன் அப்படின்லாம் சில பேர் சொல்லுவாங்க. அது மாதிரி சின்ன சின்ன எக்ஸ்ட்ரா ஒரு விஷயங்கள் வந்து நம்மளுக்கு பிறக்கும் போதே கடவுள் கொடுத்து அனுப்பிச்சிருப்பாரு. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா நமக்காக மட்டும் கிடையாது, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கும் இதன் மூலம் முடிஞ்ச அளவுக்கு நல்லது செஞ்சு அவங்க வாழ்க்கையும் சுலபமாக்குறதுக்காக தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் மனுஷன் அவ்வளோ சின்ன விஷயம் கிடைச்சாலே கையில் பிடிக்க முடியாது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விஷயங்கள் கொடுக்கும்போது அதை நல்லபடியாக யூஸ் பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் நிறைய பேர் அதை தவறாக தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்படி தவறாக யூஸ் பண்ணாலுமே அவங்களுக்கு அதுக்கு உண்டான தண்டனையும் உண்டு. ஏன் அப்படின்னா அவங்க வார்ன் பண்ணுவாங்க, நீங்கள் அந்த விஷயத்தை தவறாக யூஸ் பண்ணும்போது செய்யாதே செய்யாதே அப்படின்னு. ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த எக்ஸ்ட்ரா பவர், அந்த ஒரு சக்தி அப்படிங்கிறது என்ன பண்ணுன்னா, நீங்கள் தவறாக யூஸ் பண்ண அது உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு போகவும் ஆரம்பிச்சிடும். அதுக்கு உண்டான தண்டனையும் நீங்கள் அனுபவிச்சே ஆகணும். இந்த பாவத்திலே சின்ன பாவம் பெரிய பாவம் அப்படின்னு ஏதாவது உண்டான்னு கேட்டால் இல்லவே இல்லை. பாவம்ங்கிறது சின்னதோ பெருசோ அது பாவம் தான். அதுக்குண்டான தண்டனை நம்ம கண் கண்டிப்பாக அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம யார் கூட இருக்கோம் அப்படிங்கிறது, இப்போ ஒரு ஒருத்தவங்க பாவம் செய்யும்போது அவங்க கூட நம்ம துணை போகிறதோ, இல்லை அவங்க செய்கிறத ஆதரிக்கிறதோ, இல்லை அவங்க வழியை நம்ம பின்பற்றுறதோ அதுவும் பாவகரமான செயல் தான். அதே நேரத்தில் ஒரு ஆளுக்கு அஞ்சு பைசா போட யோசிக்கிறதும் சரி, ஒரு அழகாக பக்கத்தில் முளைச்சிருக்க ஒரு சின்ன செடி அது பாட்டுக்கு இருக்கும், அது மேலே ஏறி மிதிச்சிட்டு இதெல்லாம் இங்கே எதுக்கு முளைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அது பாட்டுக்கு தானே பேசாமல் இருந்தது. இது பாவமான்னு கேட்டால் பாவம். அங்கே இருக்க ஒரு நாலு எறும்பு போகுது, அதை நசுக்கினா பாவமா? அதுவும் பாவம்தான். சின்னதோ பெருசோ பாவம் பாவம் தான். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நம்மளோட எண்ணங்கள் எங்கே உருவாகுது உள்ளுக்குள்ளே, அந்த எண்ணம் சுத்தமாக இருக்குதா இல்லையா, ஒரே கேள்வி அவ்வளோதான். வேறு எதுவும் நீங்கள் வெளியில் வேறு யார்கிட்டையும் கேட்கணுன்னு எந்த ஒரு அவசியமுமே இல்லை. நம்ம எல்லா பாவத்தையும் செஞ்சுட்டு கடவுளே கடவுளே முருகா முருகான்னு கணத்தில் போட்டுக்கிட்டால் எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்மளோட ப்ரேயர்ஸ் எப்போவுமே எப்படி இருக்கணும் அப்படின்னா ஷார்ட்டாகவும் சின்சியராகவும் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன் ப்ரா ப்ரேயர் அப்படிங்கிறது ஷார்ட்டாகவும் சின்சியராக இருக்கும்? நம்ம யூஸ்வலாக கோயிலுக்கு போனால் என்ன பண்ணுவோம், நல்ல ஒரு மணி நேரம் ஒரு பத்து சுற்று சுற்றிட்டு முருகா முருகான்னு உக்காந்துட்டு நம்ம லைஃப்பில் அன்னைக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம யாரெல்லாம் நம்மளை திட்டினாங்களோ எல்லாத்தையும் நின்று அவகிட்ட ஒப்பிச்சு இதெல்லாம் நியாயமாக என்னை நீ பார்க்க மாட்டியான்னு இல்லாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டு கண்ணை மூடி நின்றுட்டு வருவோம். அப்போது அந்த புத்தி அந்த நேரத்தில் எங்கெங்கே போயிட்டு வந்திருக்கும், பத்து வருஷத்துக்கு பின்னாடி வரைக்கும் போயிட்டு வந்திருக்கும் நமக்கு. ஆனால் ப்ரேயர் அப்படிங்கிறது அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்கணும்னா வெரி ஷார்ட்டாகவும் இருக்கணும். ஏன்னா ஒரு நிமிஷம் நீங்கள் கண்ணை மூடி உருகி அவர்கிட்ட உண்மையாக நிற்கிறது மட்டும்தான் அங்கே தேவை. ரெண்டாவது, இப்போ ஒரு ப்ரேயர் அப்படிங்கிறது எப்படின்னா ஒரு நாவல் படிக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இல்லை நீங்கள் ஒரு சாமி புத்தகத்தை எடுத்து உட்காந்து படிக்கிறீங்க, ஒரு அரை மணி நேரம் படிக்கிறீங்க. அந்த அரை மணி நேரமும் உங்களோட புத்தி வந்து அது அந்த புக்கில் வந்து இம்மி பிசக்காமல் இருக்குமா அப்படின்னு பார்த்தா இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக அது வெளியில் அடுத்து நான் என்ன செய்யணும், நேற்று நான் அங்கே போனேனே அது என்னாச்சு, இவன் எனக்கு காசு கொடுக்கணுமே, இப்படி தான் வெளியில் தான் போயிடும். ஸோ அதனால தான் அவங்க இந்த ப்ரேயர் அப்படிங்கிறதுக்கு தினமும் ஒரு பர்டிகுலரான ஒரு இடத்தையும் ஒரு டயத்தையும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த இடம் அந்த நேரம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போய் உக்காந்துருவீங்க. அது உங்களுக்கு ஒரு பியூர் ஒரு வைப்ரேஷன், ஒரு நல்ல அதிர்வலையை நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையும் உங்களுக்கும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எங்கேயோ ஒரு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த நேரத்துலையும் உங்களுக்கு நம்பிக்கைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அங்கே இருக்க ஒரு சின்ன கல்லை நீங்கள் போகிற வழியில் நீங்கள் போகிற இடத்துல அந்த ஒரு டேபிள் மேலே எடுத்து வச்சு சின்சியராக நீங்கள் ப்ரே பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய அந்த உண்மையான விஷயம் அந்த வைப்ரேஷன் எக்ஸாக்டாக அந்த கல்லுக்கு போகும். ஏன்னா நீங்கள் அந்த கல்லை என்னவா மனசில் நினச்சி நீங்கள் உங்களோட உண்மையான ப்ரேயர் அங்கே வைக்கிறீங்க அப்படின்னா இப்போது அந்த நிமிஷம் அந்த கல் தான் உங்களோட கடவுள் அப்படின்னு நினச்சி அதுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி சின்சியராக என்னை காப்பாற்று, என்னை நல்ல வேலைப்படுத்து அப்படின்னு நீங்கள் நிற்கும்போது அந்த கல் கடவுளாக மாறி நீங்கள் என்ன மாதிரி ஒரு வைப்ரேஷன் அந்த கல்லுக்கு கொடுத்தீங்களோ, ஐ மீன் குட் வைப்ரேஷன் அப்படின்றத ஒரு நல்ல இன்டென்ஷனை கொடுத்தீங்களோ அது திருப்பி உங்களுக்கு அதே அதிர்வலையை உங்களுக்கு திரும்பவும் கொடுக்கும் அப்படின்றாங்க. உங்கள் நல்ல ப்ரேயரை பொறுத்த வரைக்கும் அதற்கு இடம், பொருள், நேரம் அது எதுவுமே வந்து இங்கே முக்கியமே இல்லை. உங்களோட சின்சியரான ஷார்ட்டான உண்மையான ஜெனுவனான ப்ரேயர் மட்டும்தான் இங்கே முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நெக்ஸ்ட் டைம் உங்களோட ப்ரேயர் அப்படிங்கிறது ரொம்ப ஷார்ட்டாகவும் சின்சியராகவும் இருந்தால் போதும். நம்மளோட சின்சியரான ப்ரேயர் மட்டும் இல்லை, நம்மளோட இன்னொரு ஒரு அடிப்படையான குணம் என்ன அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு சின்ன உதவி செஞ்சிட்டாலும் சரி, அது பெருசோ சின்னதோ, அந்த உதவியை பற்றி நம்மளே ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறது. ஏன்னா நம்ம இல்லைன்னா அந்த உதவியே நடந்திருக்காது. பாத்தியா இன்றைக்கி நான் செஞ்சனால தான் அவன் நல்லா இருக்கான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. ரொம்ப செல்ஃபாக, செல்ஃப் ப்ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னை பற்றி தானே ரொம்ப தற்பெருமையாக நினச்சிக்கிறது. இது இருக்கிறதுலே ரொம்ப பாவகரமான செயல். ஏன்னா இன்றைக்கி நீ செஞ்சது வந்து அவனுக்கு நல்லது நடக்கும்போது அவன் ரொம்ப சந்தோஷப்படுறான்ல, அந்த சந்தோஷத்தை நீயும் அனுபவிச்சுட்டு நகர்ந்து போயிடு. அதில் உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஏன்னா இதனோட பலாபலன் எல்லாமே ஆத்ம உலகத்தில் நீங்கள் போகும்போது அதுக்குண்டான பலன் கிடைக்கும். வாழும் காலத்தில் உன்னால் முடிஞ்சதை மட்டும் செய். ஆனால் செஞ்ச பிறகு என்னால் தான் அவன் வாழ்ந்தான், இல்லைன்னா அவனுக்கு இன்றைக்கி அந்த வாழ்க்கையே இல்லை அப்படின்னு தம்பட்டம் அடிக்கிறது கூடவே கூடாது. ஏன்னா எப்போவுமே ஒரு நல்ல ஆத்மாக்களுக்காக கடவுள் துணை நிச்சயம் இருக்கும் அவங்களுக்கு. அவங்கள என்றைக்குமே கடவுள் கைவிடவே மாட்டார். ஆனால் செஞ்ச ஒரு சின்ன உதவியை கூட பெருசாக நினச்சி ரொம்ப பெருமையாக பேசிக்கிறது, ஏன்னா இத்தனை நான் நல்லவனாக இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்மளே நினச்சிக்கிறது அப்படின்றது தான் இருக்கிறதுலே ஒரு தவறான செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எப்போவுமே நல்ல ஆத்மாக்கள் அப்படிங்கிறவங்க அந்த விஷயத்த செய்ய மாட்டாங்க. தற்பெருமை நினைக்கிறவங்க அதை மற்றவங்க கிட்ட போய் சின்னதாக செஞ்சுட்டு வெளியில் பெருசாக மற்றவங்க கிட்ட போய் அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, அவங்க கண்டிப்பாக ஒரு தவறான ஆத்மாவாக தான் இருப்பாங்க அப்படின்றாங்க. நம்ம என்ன தான் நல்லது செஞ்சாலும் நம்ம செஞ்ச ஒரு சின்ன தவறுனால கூட நம்ம செஞ்ச எல்லா நல்லதும் அங்கே அடிபட்டு போயிடும். ஏன் அப்படின்னா நம்மளோட எண்ணங்கள் ஒரு இடத்துல ஒரு சின்னதாக தவறான எண்ணம் துளி மனசில் உதிச்சா கூட நம்மளோட அடுத்தடுத்த விஷயங்களும் வாழ்க்கையும் என்னென்னா ஒரு தவறான பாதைக்கு தான் போகும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. எப்போவுமே நம்மளோட எண்ணங்கள், நம்ம செய்கிற விஷயங்கள் நம்மளை தாண்டி நம்மளை நாமளே ஒரு தேர்ட் பர்சனாக இருந்து நம்ம என்ன செய்கிறோம்னு அதை பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். உள்ளுக்குள்ளே நமக்கு எல்லாரும் வந்து உதவி செய்தாலும் நமக்கு ஒரு சுய அறிவுன்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம இதை தான் செய்யணும், இது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது நம்ம கையில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்த இந்த ஹாரோஸ்கோப், பழி வாங்குறது, இது எல்லாமே நம்ம டே டு டே லைஃப்பில் எல்லாருமே க்ராஸ் பண்ணி வந்திருப்போம். யாரும் க்ராஸ் பண்ணாதவங்க இல்லை, நீங்கள் நான் எல்லாருமே பண்ணியிருப்போம். ஆனால் இதை இந்த முழு காணொலியும் கேட்ட உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நிமிஷம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச எல்லா விஷயங்களும் ஒரு ரீகால் வந்திருக்கும். இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சீங்க, இப்போ நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு. இதில் யாருக்காவது மாற்றிக்கணுன்னோ இல்லை இது வரைக்கும் தான் என்ன பண்ணிகிட்ருக்கணுன்னோ கொஞ்சம் யோசனை ஓடுச்சுன்னா அதை இன்னும் கொஞ்சம் தூரம் எடுத்துகிட்டு போய் யோசிங்க. யோசிச்சு நீங்கள் எந்த நிலமையில இப்போ இருக்கிறீங்க அப்படின்னு பாருங்கள். அந்த ஒரு செகண்ட், ஒரு நிமிஷம் அந்த யோசனை அப்படிங்கிறது அடுத்து நீங்கள் வாழக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு மிகப்பெரிய மாற்றமாக கூட இருக்கலாம். அடுத்த பகுதியில் ஆட்டோ ரைட்டிங் பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சில கேள்வி பதிலும் இருக்குது. அதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.